தமிழ் உறவுகள் அனைவரும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வேலைவாய்ப்பு பதிவில் தேசிய நீர் மின்சார கழகத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய இரநூத்தி நாற்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த அறிவிப்புக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். தேசிய நீர் மின்சார கழகத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்கள் நிரப்புவதற்கு தகுதியான நபரிலிருந்து விண்ணப்பங்கள் வரப்பெறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கூடிய நிறுவனம் nhpc லிமிட்டெட்லேருந்து கொடுத்துருக்காங்க. இது முற்றிலும் மத்திய அரசு வேலை. மொத்த காலி பணியிடங்கள் இரநூத்தி நாற்பத்தி எட்டு. பணியிடம் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அப்ளை பண்ணக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஓகே, வாங்க என்னென்ன வேக்கன்சி இருக்குன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ராஜபாஷா ஆஃபீஸர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஓவரால் குவாலிஃபிகேஷன் காலி பணியிடங்கள் பதினொன்று. இதுக்கு என்ன கல்வி தகுதி வேணும் அப்படின்னா மாஸ்டர் டிகிரியில் இந்தியன் யூனிவர்சிட்டியில் ஹிந்தி வித் இங்கிலீஷ் வந்து எலெக்டிவ் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது இருக்கக்கூடிய போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, சிவில். ஸோ இதுக்கு மொத்த காலி பணியிடங்கள் நூற்றி ஒன்பது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமில் three years regular diploma in civil engineer government அல்லது கவர்மெண்ட் ரெகக்னேஷன் இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் நாற்பத்தி ஆறு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஃபுல் டைமில் வந்து three years diploma holders electrical engineering வந்து கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியர் மெக்கானிக்கலில் கொடுத்துருக்காங்க. இது ஓவரால் போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டைமில் three years diploma in mechanical engineering course வந்து ஃப்ரம் கவர்மெண்ட் அல்லது கவர்மெண்ட் ரெகக்னைஸ் இன்ஸ்டியூட்டில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது மெக்கானிக்கல் ஸ்ட்ரீமில் include production mechanical automation engineering இதுவும் படிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு காலி பணியிடங்கள். இதுவும் ஃபுல் டைமில் three years regular diploma in electronics and communication engineering வந்து கவர்மெண்ட் அல்லது கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்ற இன்ஸ்டியூட்டில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வைசர், சூப்பர்வைசரில் ஐடி கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் ஒன்று. ஸோ இதுக்கு வந்து graduated with the diploma in computer science அல்லது ஐடி ஃப்ரம் கவர்மெண்ட் அல்லது கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டு இன்ஸ்டியூட்டில் முடிச்சிருக்கணும், அல்லது பிஏ பிசிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது ஐடி வந்து ஃப்ரம் கவர்மெண்ட் அல்லது கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்ட் இன்ஸ்டியூட்டில் டிகிரி முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ப்ளஸ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கும் நமக்கு இருக்கணும். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா அக்கௌண்டன்ட், சீனியர் அக்கௌண்டன்ட் கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் பத்து பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதி பார்த்திங்கன்னா சிஏ வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது இன்டர் சிஎம்ஏ பாஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் eligible to application of the post வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஹிந்தி டிரான்ஸ்லேட்டர் கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் ஐந்து. இதுக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா மாஸ்டர் டிகிரி ஆஃப் இந்தியன் யூனிவர்சிட்டியில் ஹிந்தி வித் இங்கிலீஷ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ மேற்கண்ட எல்லா ஜாப்புக்கும் அப்ளை பண்ணக்கூடிய ஏஜ் லிமிட் பார்த்திங்க அப்படின்னா எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி அதிகபட்சமாக முப்பது வயசுக்குள்ளே இருக்கணுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸுக்கும் ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பேக்வேர்ட் கிளாஸ், அதாவது ஃபிசிக்கல் ஹேண்டிகேப் சேலஞ்ச் பார்த்திங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்திங்க அப்படின்னா ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. மற்றவங்க எல்லாத்துக்கும் எழுநூற்றி எட்டு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எப்படி செலக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் நடக்கும், அதுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ முக்கியமான தேதி கொடுத்துருக்காங்க ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க W W W dot N H P C India dot com அப்படிங்கிற இணையதள முகவரியில் போயிட்டு தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ அஃபீஷியலாக கொடுத்துருக்கூடிய நோட்டிஃபிகேஷன் இதுதான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல் டீட்டெயிலும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ஹெச்பிஎஸ் லிமிட்டடில் கொடுத்துருக்கக்கூடிய இது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் நமக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. நான் அதுதான் நான் இப்போ உங்களுக்கு மேக்ஸிமம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து இங்கிலீஷ் ஹிந்தியில் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாம், முக்கியமான டேட்டும் கொடுத்துருக்காங்க. இரநூறு மார்க் கேட்பாங்க. ஸோ அதில் நம்ம என்னெல்லாம் கேட்பாங்கிறது இந்த நோட்டிஃபிகேஷன்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் பார்த்தீங்கன்னா என்ஹெச்பிசியோட அஃபிஷியல் வெப்சைட்டு. இதில் நான் இன்ஸ்ட்ரக்ஷனை ரீட் பண்ண பண்ணிக்கலாம். அதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டை ரீட் பண்ண பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ரிஜிஸ்டர்ஸ் பண்ணிச்சுன்னா டு லாகின் அப்படிங்கிறத நேராக கிளிக் ஹியரை கிளிக் பண்ணணும். நம்ம புதுசாக அப்ளை பண்ணுறதுனால ரிஜிஸ்டர் கிளிக் பண்ணோம் அப்படின்னா அடுத்த பேஜ் வந்து நமக்கு ஓப்பன் ஆகிடும். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா register to get user I D password கொடுக்கும். ஸோ இதில் என்ன போஸ்ட்டு போஸ்ட் நேம் நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் சிவில் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது போஸ்டிங் வந்துடும். நம்ம அப்ளிகேண்ட்டோட நேம் அடிக்கிறோம். கீழே செகண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா mobile number, confirmation mobile number, email address, confirmation email address நம்ம கொடுக்கணும். ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தோன்னா இமெயிலுக்கும் மொபைல் நம்பருக்கும் ஒரு ஓடிபி போயிடும். அந்த ஓடிபியை நம்ம கொடுத்ததுக்கப்புறமா கீழே நோட் டிக்ளரேஷனில் அக்ரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அந்த கேப்ஷாவை டைப் பண்ணி ரீ வெரிஃபை அப்படிங்கிறத நம்ம கொடுத்தால் போதும். ஸோ நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் ஆகிடும். அவ்வளோதாங்க. இந்த ஜாப்புக்கு நம்ம ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.